உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தில் இன்றைக்கும் 55 to 57, 55லேருந்து 57% எண்ணெய் வளம் இந்த வளைகுடா நாடுகளில் இருக்குது.
ம். ம். ஓ!
நீங்கள் இந்த வளைகுடா நாடுகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் மத்திய கிழக்கு ஈரான் அதை சேர்க்கலை, இது 55% 7 பேர்.
ம்.
ஈரானையும் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் ஏறக்குறைய 57% மேலே நீங்கள் வந்து அங்கே இருக்குது. உலகத்தில் அதிக எண்ணெய் வளம் உள்ள நாடு வெனிசுலா, நம்பர் 2 சவுதி அரேபியா, எவ்வளோ அளவுலாம் இருக்குது.
ஓ! Saudi Arabia.
நம்பர் 3 ஈரான்.
ம்.
அப்போது நீங்கள் எப்படி சுதந்திரம் கொடுக்க, இதெல்லாம் இருக்கிற பொழுது ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அந்த ஒப்பந்தம் என்பது பிரிட்டன், பிரான்ஸ் நாடுகள் தான் மெயின். அமெரிக்கா அதுக்கப்புறம் லேட்டரான் தான் உள்ளே வர்றாங்க.
ம்.
இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நிரந்தரமான ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அநேகமாக அந்த எல்லா நாடுகள்லையும் அவங்களுடைய ஆட்சி நடக்கிற மாதிரி தான். மன்னர் இருப்பார், ஒரு பேருக்கு ஒரு பார்லிமெண்ட் கூட இருக்கும்.
பார்லிமெண்ட்.
ஆனால் பிரிட்டன் நிறுவனங்கள் தான், எண்ணெயை தவிர அங்கே வேறு எதுவும் கிடையாது. அப்போ வேறு ஒன்று அந்த வாழ முடியாது.
சொந்த நாட்டுல சுதந்திரமா வாழ முடியாது.
அப்போ அதை பயன்படுத்தினாங்க.
ஓகே.
இந்த அடிப்படையில் தான் 1913ஆம் ஆண்டு பிரிட்டன் கம்பெனியும்
ம். ம்.
ஈரான்லேருந்து புரட்சி நடந்துக்கிட்டே இருந்து தனி நாடானாங்க.
ம்.
1913ஆம் ஆண்டு ஆங்கிலோ ஈரானிய எண்ணெய் நிறுவனம் இது ஆரம்பிக்கப்பட்டது.
ம். ஓ!
அந்த எண்ணெய் நிறுவனம் என்னன்னு சொன்னால் ஈரானில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணெய் எடுக்கிறது அவங்க தான்.
ம்.